ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் ரொட்டீனா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிள் லஞ்சு. சிம்பிள் லஞ்சுனா ஆட்டுக்கால் சூப் வச்சுருக்கேன், சாதம் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப் வந்து எப்படி வச்சுருக்கேன், அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக வைக்காமல் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். அப்போ நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட முடியும். சூப் வந்து தண்ணியாக வச்சுட்டு வச்சுங்க குடிக்க தான் முடியும், இல்லைன்னா ரசம் மாதிரி யூஸ் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் திக்காக வச்சிட்டோம் அப்படின்னா சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், குடிக்கவும் செய்யலாம். ஆட்டுக்கால் திக் சூப்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது ஆட்டுக்கால் சூப்லாம் சாப்பிட்றது. வாரத்தில் ஒரு நாள் அது சாப்பிட்லாம். அது மாதிரி ஒரு வயசு குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். இதை நல்லா வடிகட்டிட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. நடக்கும்போதே கால் ஆடி ஆடி நடப்பாங்க பார்த்தீங்களா, தடுமாறி தடுமாறி கீழே விழுந்துக்கிட்டே இருப்பாங்க, கால் பதியாது கீழே. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் அந்த ஒரு வயசுலேருந்து அப்படி தான் இருப்பாங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் நடக்கும்போது தடுமாறி கீழே விழுகிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த கால் வந்து அந்த எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இல்லாதால டக் டக்குன்னு விழுந்துருவாங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப்பு வச்சுட்டு நல்லா வடிகட்டி நல்லா சூடான சாதத்தில் நல்லா போட்டு தாராளமாக ஊற்றிக்கோங்க. காரம் கம்மியாக வச்சு நல்லா பிசைஞ்சு ஊட்டிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஊட்டினீங்கன்னா நல்லா நடப்பாங்க. ஒரு வயசுலேருந்தே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் ஆட்டுக்கால் சூப்லாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, நல்லா ஸ்ட்ரென்த்து நல்லா கிடைக்கும், நல்லா இருப்பாங்க, எந்த நோயிலும் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியோட சூப்பராக இருப்பாங்க. நம்மளும் சாப்பிட்லாம். பெரியவங்க சின்னவங்கன்னு எந்த கணக்குமே கிடையாது, எல்லாருமே ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்றது தானே. ரொம்ப பலவீனமாக இருக்கிறப்ப, ரொம்ப ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, ரொம்ப டயர்டாகுது அப்படிங்கிறப்பெல்லாம் நம்ம வந்து ஆட்டுக்கால் சூப் வச்சு சாப்பிட்டோன்னா ஒரு புது தெம்பு அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஆட்டுக்கால் சூப் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லா குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை, தக்காளி வெங்காயம்லாம் நிறைய போட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் வந்து ஏற்றிருக்கேன். எப்படி வச்சேன் அப்படிங்கிறத பாருங்கள். அது மாதிரி நீங்களும் வச்சு வீட்டில் நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் ஊட்டுங்க. அது மாதிரி வயசானவங்க இருந்தாங்களாம் கூட காரம் இல்லாமல் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க, டயர்ட் ஆகாமல் இருப்பாங்க. சாப்பிட போகிறேன். ஆட்டுக்கால் சூப்பு பிடிக்காதவங்களே இல்லை, கொஞ்சம் டயர்டானாலே உடனே சூப் குடிக்கலாமா அப்படின்றவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஆட்டுக்கால் வந்து கடையிலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கால் கேட்டாலே அவங்களே நல்லா சுட்டுட்டு அந்த சுரண்டிடுறாங்க. நல்லா தோலெல்லாம் நல்லா சுரண்டிட்டு அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து லேசாக சுரண்டிட்டு கழுவுனாலே போதும். ரொம்ப நேரம் சுரண்டிங்கன்னு வச்சுங்க, சுத்தமாக அந்த தோலெல்லாம் ரொம்ப சுரண்டிட்டிங்கன்னா அதோட சத்தெல்லாம் போயிடும். அது கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப போட்டு தேய்ச்சி வெள்ளையாக்க பார்ப்போம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அந்த தோலில் அவ்வளோ சத்து இருக்கும், அதெல்லாம் ரொம்ப கழுவக்கூடாது நம்ம. பாருங்க, செம்மையாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இன்றைக்கி. ஆட்டுக்கால் சூப்பா ஆட்டுக்கால் குழம்பானே தெரியல, மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குது இந்த சூப்பு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது தொட்டுக்கிறதுக்குன்னு ஒன்றுமே தேவையில்லை, அப்படியே அந்த மட்டனை தொட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிட்லாம் நம்ம. கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் ரசம் மாதிரி இன்னும் கொஞ்சம் நிறைய தாராளமாக ஊற்றிட்டு அப்புறம் சாப்பிட்டிங்கன்னு வச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செம்மையாக இருக்குது ஆட்டுக்கால் சூப்பு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்பீங்க. அது மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருமே ஹெல்த்தியாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. ஆட்டுக்கால் கடையில் கேட்டிங்கன்னா அவங்களே சுட்டு தந்துடுவாங்க. அந்த சுடுறதுக்கு மட்டும் நம்ம காசு கொடுத்துடணும். அவங்க இந்த மாதிரி நல்லா சுட்டுட்டு சுரண்டிட்டு முடியெல்லாம் சுரண்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை நம்ம அப்படியே வாஷ் பண்ணி போட வேண்டியதுதான். ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணால் போதும். இந்த மேலே அந்த சுட்ட கறி மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்தால் போதும். ரொம்ப சுரண்டி அதோட சத்துக்கெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சூப்பராக இந்த மாதிரி கழுவி எடுத்துருங்க. பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து லேசாக அந்த அடுப்பில் சுட்ட அந்த கருப்பு இருக்கும், அதை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கனாலே ஆட்டுக்கால் ரெடி ஆகிடும். நம்ம சூப் வைக்க ரெடி ஆகிடலாம். சூப் வைக்கிறதுக்கு நான் ஒரு 4 தக்காளியை கையாலேயே கரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் போட வேண்டாம், கையால் நல்லா அப்படி உடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சூப்பில் போயிட்டு அந்த தக்காளி சேரும். இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இதுக்கு வந்து 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை. இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு நுணுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு இது கூட பூண்டை வச்சு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இந்த மாதிரி நுணுக்கிட்டு தோலோட பூண்டை இந்த மாதிரி வச்சுக்கணும். தோலை உரிக்கக்கூடாது, வாசம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் தோலோட ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை அப்படி பல்ஸில் போட்டுட்டிங்கனாக்கா இந்த மாதிரி வந்துடும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் சூப்புக்கு நல்லா வாசத்தை கொடுக்கும், நல்லா செரிக்கும் நம்மளுக்கு சூப்பு. சூப் வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதான் சத்து. தாளிக்கிறதுக்கு ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை போட்டு தாளிச்சிக்கிறேன்.
நல்லா பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் 200 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு ஓவராக போடக்கூடாது. இந்த 4 கால் கட் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 4 ஆட்டுக்காலுக்கு உள்ள அளவை நான் சொல்லியிருக்கேன். ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய் 4 போட்டிருக்கேன் காரத்துக்கு. கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மிளகு சீரகம் பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பெல்லாம் போட்டு அதை அப்படியே போட்டுருங்க. அதை 2 வதக்கு வதக்கிட்டு அதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளியும் போட்டு லைட்டாக வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க மஞ்சப்பொடி. நம்ம வந்து ஆட்டுக்கால் சூப் வைக்கிறதே உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக தான். மஞ்சப்பொடி ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றிரும். இப்போ ஆட்டுக்காலை இது கூட சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். சூப்புக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுட்டு இதில் என்ன தண்ணி ஊற்றுறோம் அப்படிங்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அரிசி வந்து நம்ம சாதம் வடிக்கிறப்ப அரிசி கழுவிருப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணியை கீழே ஊற்றிடணும், ஏன்னா அது மண்ணாக இருக்கும். ரெண்டாவது மூணாவது கழுவிட்டு அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணி ஊற்றணும். அதில் தான் B12 இருக்குதுன்னு சொல்லுவாங்க. B12 சத்து இருக்குது இல்லைங்களா, அந்த சத்து அதிகமாக உள்ளது அரிசி கழுவுன தண்ணியில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே சூப்புக்குனாலே அரிசி கழுவுன தண்ணி தான் ஊற்றணும். அதை அளவாக ஊற்றிட்டு மூடிடுங்க. 15 விசில் வச்சு எடுங்க. சூப்பு சூப்பராக இருக்கும். அப்படியே நான் வச்சேன் பாருங்கள், 15 விசில் ஹையில் தான் வச்சு எடுத்தேன். ரொம்ப ஊற்றிடாதீங்க தண்ணியை, குக்கர் ஃபுல்லாக பாதி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து விசில் வந்துச்சுனாக்கா பொங்கி வழியாது. பார்த்தீங்களா, அந்த ஆட்டுக்கால்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. நல்லா திக் சூப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஓவராக திக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வெந்நீர் வச்சு ஊற்றிக்கோங்க. சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டிங்கனாக்கா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சூப் வேணும், ரொம்ப கொஞ்சமாயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெந்நீர் வச்சு ஊற்றி கலக்கிக்கோங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லி கட் பண்ணி போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க இது. 15 விசில் ஹையில் தான் வச்சு எடுத்திருந்தேன். ஆட்டுக்கால்லாம் அவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சு, மட்டன் மாதிரி நல்லா வெந்திருந்தது. கடிச்சு சாப்பிட நல்லா வசதியாக இருந்தது. நல்லா ஹெல்த்தியான சூப்புங்க இது. இதை வாரத்தில் ஒரு நாள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நம்மளுக்கு டயர்ட் ஆகாது, கால் வலி கை வலிலாம் வராது. அது மாதிரி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச். இது லஞ்சுக்கு இதுதான் வச்சுருக்கேன். வெறுமனே சூப் வைக்காமல் கொஞ்சம் திக்காக வச்சதால் நல்லா மட்டன் குழம்பு மாதிரி இருந்துச்சு. ஊற்றி சாப்பிட்டோம் நாங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் சூப் வச்சு எல்லாருக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி.